நடிகை அபர்ணாதாஸ் இவங்களை பற்றி நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பில்லை. ஆனால் பீஸ்ட் படத்தில் தளபதி விஜயோட ஒரு பர்டிகுலர் சீனில் நடிச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் தடா படத்தில் கவினோட ஃபுல் லென்த் ஹீரோயினாக பண்ணியிருப்பாங்க. ஒரு நல்ல பர்ஃபார்மராகவும் அவங்களோட ரோலை வந்து அழகாக ப்ளே பண்ணியிருப்பாங்க. இவங்க ரீசண்டாக மஞ்சுமல் பாய்ஸில் நடித்த ஒரு ஹீரோவை வந்து கல்யாணம் பண்ணியிருக்காங்க. ஏப்ரல் 24ஆம் தேதி குருவாயூர் டெம்பிளில் இந்த திருமணம் நடந்து முடிஞ்சிருக்கு. நடிகை அபர்ணாதாஸ் வந்து தமிழ், மலையாளம், தெலுங்குன்னு மொத்தமே 10 படம் தான் நடிச்சிருக்காங்க. இவங்க கரம் பிடிச்சிருக்க அந்த நடிகரோட நேம் வந்து தீபக் பரம்போல். இவர் மலையாளத்தில் கிட்டத்தட்ட ஒரு 50 படங்களுக்கு மேலே நடிச்சிருக்காரு. அவருக்குன்னு ஒரு தனி இடத்த பிடிச்சிருக்காரு. இப்போ தான் பீஸ்ட்டு, தடான்னு 2 படத்தில் நடித்து க்ரஷ் லிஸ்ட்டில் ஆட் ஆனாங்க நடிகை அபர்ணாதாஸ். உடனே இவங்க தீபக் பரம்போலை கல்யாணம் பண்ணி எல்லாருக்கும் ஒரு சர்ப்ரைஸ் கொடுத்துருக்காங்க. எனிவே இவங்களோட வாழ்க்கை சிறப்பாக அமையணும்னு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த திருமணம் வந்து ஒரு காதல் திருமணம். அதாவது அபர்ணாதாஸும் தீபக் பரம்போலும் நீண்ட காலமாக காதலிச்சு வந்ததாகவும் ஒரு நீண்ட கால புரிதலுக்கு பிறகு இந்த காதல் திருமணமாக மாறியிருக்கிறது. இந்த அழகான காதல் திருமணமானது ஏப்ரல் 24ஆம் தேதி குருவாயூர் டெம்பிளில் நடந்து முடிஞ்சிருக்கு. மலையாள திரைப்படமான மஞ்சுமல் பாய்ஸ் மிகப்பெரிய வெற்றி படமாக அமைஞ்சதுக்கு அப்புறம் தீபக் பரம்போல் அவர்களுக்கு நிறைய தமிழ் படங்கள் மற்றும் மலையாள படங்களும் சைன் ஆகிட்டே வருது. அது மட்டும் இல்லாமல் பீஸ்ட், தடா போன்ற வெற்றி படங்களில் நடித்த அபர்ணாதாஸ் அவர்களுக்கும் நிறைய படங்கள் புக் ஆகுது. ஆனால் திருமணத்துக்கு அப்புறம் அவங்க படம் நடிப்பாங்களா நடிக்க மாட்டாங்களான்னு அவங்களோட தனிப்பட்ட கருத்தை டிபெண்ட் பண்ணி இருக்குது. இந்த வீடியோ பார்த்துட்ருக்க நீங்கள் அபர்ணாதாஸ் அவர்கள் நடித்த படத்தில் உங்களுக்கு எந்த படம் பிடிக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங் அண்ட் கீப் வாட்சிங்.